அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தினுடைய இரு பெரும் சமுதாயங்கள், ஒன்று வன்னியர் சமுதாயம், மற்றொன்று ஆதி திராவிடர்கள், அதாவது தலித் மக்கள். இந்த இரண்டு சமுதாயங்களும் கடைக்கோடி இடத்தில் இருக்கக்கூடிய மக்கள், கடைநிலை மக்கள் என்று கூட சொல்லலாம். உழைப்பாலும் வறுமையாலும் நடுத்தர மக்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இரு சமுதாய மக்கள். இந்த இரு சமுதாயத்தை ஒட்டி இருக்கின்ற தமிழ்நாட்டில் இருக்கின்ற மிக முக்கியமான இரண்டு இயக்கங்கள், வன்னியர் சமுதாயத்திற்கு ஆதரவாக இயங்கக்கூடிய இயக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி. இதில் யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இருக்காது. அதே போன்று தலித் மக்களுக்கு ஆதரவாக இயங்கக்கூடிய இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இயக்கம். இன்னும் பல இயக்கங்கள் வன்னியர்களுக்கும் தலித் மக்களுக்கும் இயங்கலாம். ஆனாலும் வன்னியர்களின் வாக்குகளை பெரும்பான்மையாக வாங்குகின்ற கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி, தலித் மக்கள் உடைய வாக்குகளை பெரும்பான்மையாக வாங்குகின்ற கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இதில் மாற்று கருத்து கிடையாது. இதையெல்லாம் கடந்தும் வன்னியர்களை விட தலித் மக்களுக்கு அரசியல் அறிவும் அரசியல் சார்ந்த வாக்களிக்கும் ஒற்றுமையும் அதிகமாகவே இருப்பதாகத்தான் கடந்த கால தேர்தல்கள் நமக்கு உணர்த்துகிறது. ஆனால் வன்னியர் சமுதாய மக்களுக்கு ஒற்றுமை என்பது நிச்சயமாக இல்லை என்பதுதான் கடந்த கால தேர்தல் முடிவுகள் நமக்கு உணர்த்துகிறது. நீங்கள் தெளிவாக பார்த்தீர்கள் என்றால் ஆதி திராவிடர்கள், தலித் ஓட்டுக்கள் அதிமுக 2019ஆம் ஆண்டிற்கு முன்னதாக சந்தித்த அனைத்து தேர்தல்களிலும் அதிகமான வாக்குகளை தன்வசப்படுத்தி வைத்திருந்தது. ஆனால் 2019 நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பாட்டாளி மக்கள் கட்சியுடன் கூட்டணி வைத்த தருணத்தில் அனைத்து கிறிஸ்துவ, தலித், ஆதி திராவிடர்கள் ஓட்டுக்கள் அனைத்தும் பிடிக்கவே இல்லை என்றாலும் கூட அவர்கள் திமுகவிற்கு தான் வாக்களித்தார்கள். இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டுமென்றால் தலித் மக்கள், ஆதி திராவிடர்கள், கிறிஸ்துவர்கள், என்னுடைய ரத்தம் அதிமுக ரத்தம், நான் எம்ஜிஆரினுடைய தீவிர ரசிகை, நான் ஜெயலலிதாவினுடைய அபிமானி, ஜெயலலிதா போன்ற ஒரு இரும்பு பெண்மணியை நான் பின்பற்றுகிறேன், அதிமுக தான் எங்கள் கட்சி என்று சொன்ன அத்தனை நபர்களும் பாட்டாளி மக்கள் கட்சியுடன் அதிமுக கூட்டணி வைத்த போது எங்கள் எதிரியான பாமகவுடன் நீங்கள் கூட்டணி வைக்கலாமா என்று அனைத்து தலித் வாக்குகளும் பிடிக்கவே இல்லை. ஸ்டாலின் மிகப்பெரிய அறிவாளி கிடையாது, உதயநிதி எல்லாம் மிகப்பெரிய அறிவாளி கிடையாது, அவர்கள் குடும்ப ஊழல் ஆட்சி செய்கிறார்கள் என்று ஆயிரம் விமர்சனங்கள் வைத்தாலும் பாமகவுடன் அதிமுக கூட்டணி வைத்து விட்டது. எனவே எங்கள் ஓட்டு பாமகவிற்கு எந்த காலத்திலும் கிடையாது, அதனுடன் கூட்டணி வைத்த அதிமுகவுக்கும் கிடையாது, அவர்கள் தோற்க வேண்டும், எங்கள் ஓட்டு அனைத்தும் திமுகவிற்கு தான் என்று அனைத்து தலித், கிறிஸ்துவர்கள், ஆதி திராவிடர்கள் என அனைவரும் திமுகவினுடைய உதயசூரியன் சின்னத்திற்கு, திமுகவினுடைய கேண்டிடேட் பார்க்கல, திமுகவினுடைய வாரிசு அரசியலை பார்க்கல, ஊழலை பார்க்கல, எல்லோரும் திமுகவுக்கு வாக்களித்தார்கள். ஆனால் வன்னியர்கள் அப்படி எந்த ஒரு மாற்றத்தையும் செய்யவில்லை. காரணம், விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடன் தொடர்ந்து கூட்டணியில் இருக்கும் திமுகவிற்கு வன்னியர்கள் தன் வாக்குகளை வாரி வாரி வழங்கினார்கள். நான் தெளிவாக கேட்கின்றேன், தலித் மக்களை காட்டிலும் வன்னியர்களுக்கு ராமதாஸ் எதுவும் செய்யவில்லையா? அல்லது திருமாவளவன் தலித் மக்களுக்கு அவ்வளவு செய்து விட்டாரா? திருமாவளவன் என்றாவது தலித் மக்களுக்கு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி இடஒதுக்கீட்டை வாங்கி கொடுத்திருக்கிறாரா? அது அம்பேத்கர் வழங்கிய இடஒதுக்கீடு. ஆனால் ராமதாஸ் நம் காலத்தில் வாழும் இடஒதுக்கீடுக்காக போராட்டம் செய்து குறிப்பிட்ட 22 பேரை தன்னுடைய உயிர் தியாகம் செய்து அவர்களுக்கு இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தவர் ராமதாஸ். ஆனால் திருமாவளவன் அந்த தலித் மக்களுக்காக என்ன செய்து விட்டார்? ஆனால் தலித் மக்கள் அனைவரும் எங்களுக்கு செய்தாரோ செய்யவில்லையோ நாங்கள் திருமாவளவனுக்குத்தான் வாக்களிப்போம் என்று ஒற்றுமையாக அவர் இருக்கும் கூட்டணிக்கு வாக்களிக்கிறார்கள். அவரை எதிர்க்கக்கூடியவர்கள் யாருடன் சேர்ந்தாலும் அவர்களை நிராகரிக்கிறார்கள். ஆனால் வன்னியர்கள் அப்படி கிடையாது. யாருக்கு வேண்டுமானாலும் வாக்களிப்பார்கள். வன்னியர்களுக்கு அரசியல் அறிவு கிடையாது, அரசியல் ஒற்றுமை கிடையாது என்பதை கடந்த கால தேர்தல்கள் தொடர்ந்து உணர்த்தி கொண்டே இருக்கிறது. வேங்கை வயலில் தங்கள் குடிக்கும் குடிநீரில் மலம் கலந்த போது அதே திமுக ஆட்சி, திருமாவளவன் கூட்டணி. ஆனால் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தையோ திமுகவுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு கண்டனத்தையோ அவர் தெரிவிக்கவில்லை. கள்ளக்குறிச்சிக்கு அருகே 70க்கும் மேற்பட்ட தலித் மக்கள் கள்ளச்சாராயம் குடித்த போது கூட அவர் மாநில அரசை மிகப்பெரிய கண்டனத்துக்கு உள்ளாக்கவில்லை. சிபிஐ விசாரணை கூட கேட்கவில்லை. இப்படிப்பட்ட திருமாவளவன் விழுப்புரத்துக்கு அருகே வன்னியர்கள் திரௌபதி அம்மன் கோயிலில் தலித் உள்ளே வரக்கூடாது என்றவுடன் 9 கட்சிகள் உறுப்பினர்கள், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களை கூட்டி மிகப்பெரிய போராட்டத்தை ஏற்படுத்தினார். அவருடைய நோக்கம் வன்னியர்களை எதிர்த்தால் வாக்குகள் கிடைக்கும். ஆனால் வன்னியர்களோ தங்களுக்கு இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தவர், தங்களுக்காக தொடர்ந்து உழைக்கிறவருக்கு எந்த ஒரு பிரதிபலனும் செய்யவில்லை. அனைவருக்கும்.